இன்றைக்கி சட்டுன்னு செய்கிற மாதிரி ஒரு தேங்காய் பால் சாதம் பண்ணலாமா? குக்கரில் நான் தேங்காய் எண்ணெய் தான் ஃபஸ்ட்டு ஊற்றிக்கிறேன். அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமேலு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் மட்டும் போட்டு ஸ்லைஸ் பண்ணி அதையும் வதக்கிக்கிறேன். நல்லா பொன்னிறமானதுக்கு அப்புறமேலு ஹோல் ஸ்பைசஸும் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமேலு ஒரு 4 காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 4 பச்சை மிளகாய், கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நான் நல்லா வதக்கிக்கிறேன். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேலு சாப்பாட்டுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நான் தேங்காய் பால் தான் ஊற்றிக்கிறேன். தேங்காய் பால் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் பாலுன்ற கணக்கில் நான் எடுத்துக்கிறேன். பால் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமேலு ஊற வச்ச அரிசியும் போட்டு கொஞ்சம் சக்கரை இருக்கும்ல, தேங்காய் சக்கரை, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி குக்கரை மூடி வச்சிடுறேன். நான் வந்து 2 விசில் அடிச்சுக்கிறேன். இதுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு 2 விசில் நல்லா சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக ஒரு தேங்காய் பால் சாதம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கு நான் காரசாரமான ஒரு காலிஃப்ளவர் ஃப்ரையோட வச்சு பாருங்கள், சும்மா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.